ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம கார்த்திகை தீபத்துக்காக இது போல் புது விளக்குலாம் வாங்கியிருக்கேன். அதை வந்து நான் தண்ணியில் போட்டு ஊற வைக்கிறேன். இந்த மாதிரி புது விளக்குலாம் வாங்கினோன்னா தண்ணியில் வந்து ஒரு 10 மணி நேரம் நம்ம ஊற வச்சோன்னா அதில் வந்து எண்ணெய் ஊற்றினாலும் கீழே வடிஞ்சு போகாது. என்னால் 10 மணி நேரம்லாம் ஊற வைக்க முடியல அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு 5 மணி நேரமாவது ஊற வச்சாதான் அது கரெக்டாக இருக்குமே. பழைய விளக்கையும் இதே மாதிரி 2 மணி நேரம் ஊற வச்சு நம்ம கழுவி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா விளக்கையும் நான் ஊற வச்சு கழுவி எடுத்து காய வச்சிடுறேன். இந்த மாதிரி நான் காய வச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். இது போல் கவுத்து காய வச்சிடணும்னா சீக்கிரமாக காஞ்சிடும். இதில் வந்து நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இப்போ இது வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம இதில் வந்து நெயில் பாலிஷ் பேக் சைடு அடிச்சுக்கலாம். நம்ம என்ன தான் இதை வந்து கழுவி நல்லா தண்ணியில் ஊற வச்சு கழுவி வச்சுருந்தாலும் சில விளக்குங்கள்லாம் எண்ணெய் வடிஞ்சு போகும். அந்த மாதிரி வடியாமல் இருக்கிறதுக்காக இந்த டிப் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி எந்த நெயில் பாலிஷ் சொன்னாலும் நம்ம வந்து பேக் சைடு இது போல் நம்ம அடித்து விட்டுக்கிட்டோன்னா நம்ம எண்ணெய் ஊற்றி விளக்கு ஏற்றும் போது அது கீழே வந்து தரையில் வடியாமல் இருக்கும். இது போல் நம்ம வந்து எல்லாத்துக்கும் அடித்து வச்சுக்கலாம். இல்லை இந்த மாதிரி நான் அடிக்கவே இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பாருங்கள், நான் பழைய விளக்கு எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து ஒரு வெத்தலை எடுத்திருக்கேன். இல்லைன்னா நீங்கள் வாழை இலை கூட வைக்கலாம். சரி, எந்த இலையுமே இல்லை அப்படின்னா நீங்கள் இதுமாரி ஒரு அட்டை கூட வச்சுக்கலாம். இந்த மாதிரி கீழே வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து விளக்க வச்சிங்கன்னா எண்ணெய் வடியாமல் இருக்கும். இப்போ வந்து இது போல் நான் பழைய விளக்குங்கள்லாம் எடுத்திருக்கேன். நம்மக்கிட்ட நிறைய பழைய விளக்கு இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான் இதில் வந்து அக்ரலிக் கலர் வந்து அடிக்கிறேன். இதில் ஃபுல்லாக இந்த விளக்கில் வந்து நான் நல்லா அடிச்சுக்கிறேன். என்கிட்ட நிறைய பழைய விளக்கு இருக்குது, அதை எப்படி நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பார்க்கலாம் நீங்கள். இப்போ இது வந்து எல்லாத்துக்குமே அடித்து நான் காய வச்சு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நான் வந்து ஒரு 5 விளக்கு அடித்து வச்சுருக்கேன். இப்போது இது போல் ஒரு சீடி எடுத்து இன்னொரு ஒரு அகல் விளக்கு எடுத்து அதில் வந்து பெவிபான் போட்டு அந்த சீடியை நான் வந்து ஒட்டி வச்சுக்கிறேன். இந்த மாதிரி பேக் சைடு வந்து ஒட்டிக்கலாம். ஒட்டிட்டு இந்த 5 விளக்கையும் நம்ம வந்து இந்த சீடியில் வந்து ஒட்ட போகிறோம். இந்த மாதிரி அழகாக 5 விளக்கு நம்ம வந்து ஒட்டி வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து இன்னொரு விளக்கு நடுவில் ஆறாத ஒரு விளக்கு ஒன்று வச்சுருக்கேன் பாருங்கள். இது போல் நீங்கள் வச்சுட்டு கூட அதில் வந்து நடுவில் ஒரு விநாயகர் நான் வச்சுருக்கேன். அந்த மாதிரி கூட நீங்கள் வச்சுக்கலாம். இப்போது விநாயகருக்கு பேக் சைடு நம்ம வந்து பூ வைக்கணும், அதில் எதுவுமே இல்லைன்னா இந்த மாதிரி டேப் எடுத்துக்கோங்க. டபுள் சைட் டேப் வந்து நம்ம எடுத்து அதில் கட் பண்ணி அந்த விநாயகருடைய பேக் சைடு நம்ம வந்து ஒட்டி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஒட்டிட்டு அதை எடுத்துடுறேன். இப்போது இந்த இதில் நம்ம எடுத்துட்டு அதில் பூ வச்சோன்னா அழகாக நிற்கும். இந்த மாதிரி விளக்குலாம் நம்ம வந்து கடையில் வாங்கினோன்னா 300 ரூபா 400 ரூபான்னு விற்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளே நம்ம வீட்டில் இருக்க பழைய விளக்கு வச்சு இது போல் செஞ்சு இந்த கார்த்திகை தீபத்தை அழகாக கொண்டாடலாம். நான் சொன்ன இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள்.